4 நாளில் ஃப்ரான்ஸ் போக வேண்டிய ஜிம் மாஸ்டரை தலையில் கல்லை போட்டு தலையை நசுக்கி கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரான்ஸில் அவரோட மனைவி இவருக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. இவர் இப்போ இந்த உலகத்திலே இல்லை. எதனால், ஏன் அவரை கொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுச்சேரி மாநிலத்தில் சேர்ந்தவர் தான் Gym master Vicky. Gym வச்சு நடத்திட்டு வராரு. இவர் வந்து 30 வயசு 35 வயசு ஆகுது. கடந்த 29ஆம் தேதி புதுச்சேரியை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான சாமிநாதன் அப்படிங்கிறவர் இறந்து போயிருக்கிறாரு. ஸோ அவரோட இறுதிச் சடங்கில் பங்கேற்றிருக்கிறாரு. சாயங்காலம் 5:30 மணியில் இறுதி ஊர்வலம் நடக்க போகுது. அதுக்காகவும் அவர் தயாராகிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரு அஞ்சு பேர் கொண்ட கும்பல் வந்து மது போதையில் தகராறு பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதை போய் இந்த விக்கி தட்டி கேட்டிருக்கிறாரு. அதனால் ஆத்திரம் அடைஞ்ச அந்த 5 பேரும் இந்த விக்கியை சரமாரியாக தாக்கியிருக்கிறாங்க. சரமாரியாக தாக்கினால அங்கேயே மயங்கி விழுந்திருக்கிறாரு. மயங்கி விழுந்தவரை பக்கத்தில் ஒரு பெரிய கிரானைட் கல் இருந்திருக்கு. அந்த கல்லை எடுத்து இந்த விக்கி தலை மேலே போட்டிருக்கிறாங்க. போட்டதில் சம்பவ இடத்துல ரத்த வெள்ளத்தில் இறந்து போயிருக்காரு. இந்த 5 பேர் கொண்ட கும்பல் வந்து அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிருக்கிறாங்க. இதை வந்து தடுக்க முயன்றவரையும் தாக்கியிருக்காங்க. அவங்களும் காயமடைஞ்சிருக்கிறாங்க. போலீஸ்காரங்க வாங்குறாங்க, வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இவரை உடலை மீட்டு வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ விசாரணையில் ஒரு 3 பேரை பிடிச்சி கைது பண்ணி ரகசிய இடத்துல வச்சு விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த குற்றவாளிகள் இருக்காங்கல்ல 5 பேர், அவங்களோட வீட்டை இந்த விக்கியோட உறவினர்களும் பொதுமக்களும் அடித்து நொறுக்கி தாக்கியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அடித்து நொறுக்கி இந்த மாதிரி கலவரத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க புதுச்சேரி மக்கள். அந்த அளவுக்கு இந்த சம்பவம் வந்து புதுச்சேரியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா ஒரு பட்டப்பகலில் ஒரு 5 பேர் கொண்ட கும்பல் தலையில் கல்லை போட்டு கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடூரமான விஷயம். இதுக்கெல்லாம் காரணம் மது போதை. மறுபடி மறுபடி சொல்கிறது, அந்த மதுவை பேன் பண்ணுங்கள், கஞ்சாவை பேன் பண்ணுங்கள், போதையை பேன் பண்ணுங்கள். இதெல்லாம் தடுத்தாதான் குற்ற செயல்கள் வந்து கம்மியாகும். நான் வந்து சுத்தமாக தீர்ந்து போகும்னு சொல்லலை, கம்மியாகும். இந்த மாதிரி போதை தான் பாதி குற்றங்களுக்கு வந்து இதாக இருக்குது, வேறாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு தயவு செஞ்சு இந்த வந்து மது போதை, மது, கஞ்சா இதெல்லாம் சுத்தமாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, புதுச்சேரியில் இல்லை அப்படின்னா தான் குற்ற சம்பவங்கள் வந்து அறவே குறையும்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த சம்பவம் அதுதான் நம்மளை எடுத்துக்காட்டுது. ஏன்னா ஒரு குடும்பமே அழிஞ்சு போயிருக்கு பாருங்க. தன்னோட மனைவி பார்க்கறதுக்காக ஃப்ரான்ஸு போக இருந்த ஒரு மனுஷன் எவ்வளோ ஆசையாக இருந்திருப்பார், தன்னோட மனைவியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறக்காண்டி. அந்த மாதிரி அந்த மனைவி தன்னோட கணவன் ஃப்ரான்ஸுக்கு வராருங்கன்னு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. எல்லா சந்தோஷத்துலேயும் மண்ணள்ளி போட்டது இந்த வந்து மது, இந்த சாராயம் வந்து அவங்களோட சந்தோஷத்தில் அவங்களோட வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுதான் இந்த 5 பேரை இந்த, ஆனால் காரணமே இல்லை, அவன் எந்த தப்புமே பண்ணல, தகராறு பண்ணவங்கள தட்டி கேட்டிருக்கான். இப்படி தட்டி கேட்டது அவங்க வந்து கொன்றுருக்காங்கன்னா அந்த போதை வந்து என்ன, போதையில் என்ன பண்ணுறோன்னே அவங்களுக்கு தெரியாது. போதையாக இருக்கும்போது நான் என்ன செயலில் ஈடுபடுறோங்கிறதே அவங்களுக்கு தெரியாது.
அப்படி இருக்கும்போது இந்த போதையை நம்ம நாட்டில் இருக்கணுமா? இது ஏன் வச்சுருக்காங்க கவர்மெண்ட்? இதை தடை பண்ணக்கூடாதா? எவ்வளவோ ஆக்ஷன் எடுக்கிறாங்க, எத்தனையோ விஷயங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இது மாதிரி வண்டியில் ஹெல்மெட்டு போட்டு போடலன்னா அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அது மாதிரி காரில் ஃபோனை வச்சுட்டு கையில் வச்சுட்டு போய் பேசிட்டு போனால் கைது பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ சம்பவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்குலாம் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த மது வந்து ஒருத்தனோட குடும்பத்தை அழிக்குது, சமுதாயத்தை கெடுக்குது, வீட்டை கெடுக்குது, தன்னோட உடலை கெடுக்குது, எல்லாத்தையுமே கெடுக்குது. இதை ஏன் தடை பண்ண மாட்டேங்காங்க கவர்மெண்ட்டு அப்படின்னு தான் தெரியல. இதுக்காக என்ன பண்ணணும்னு தெரில. ஏன்னா எத்தனையோ பேர் இந்த மாதிரி மதுவால் அழிஞ்சு போகிறாங்க. ஸோ இதை தடை பண்ணினா தான் இந்த மாதிரி குற்ற செயல்கள்லாம் கம்மியாகும், இதெல்லாம் தடுக்கப்படலாங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ், டெய்லி information இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.